News channel open பண்ணாலே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி news தான் அதிகமாக நீங்கள் பார்த்துட்டே இருக்கீங்க. ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இஷ்யூஸ் ஆகிட்டு இருக்கு. எதனால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரிட்ஜில் இந்த மாதிரி மெட்டல் பாடி நிறைய இடத்துல இருக்கும். இந்த மாதிரி ஃப்ரிட்ஜ்லேயும் இருக்குது பாருங்கள். ஸோ இதை நம்ம எப்படி நம்ம வீட்டிலேயே எப்படி சரி பண்ணுறது அப்படின்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம வீட்டில் இருக்கவங்க தெரியாமல் ஈரக்கையோடு டச் பண்ணும்போது கண்டிப்பாக இந்த மாதிரி எர்த் அடிக்கும். இது பார்த்தீங்கன்னா ஃப்ரிட்ஜோட பேக் சைடில் இந்த மாதிரி எவ்வளோ பிரைட்டாக எரியுது பாருங்கள். ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா நம்ம வீட்டில் எர்த்து கரெக்டாக இருக்கா அப்படின்றத செக் பண்ண போகிறோம். இதுதான் பார்த்தீங்கன்னா ஃப்ரிட்ஜோட பாயிண்ட்டு. ப்ளக்கை வந்து நம்ம ரிமூவ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா. இப்போ வந்து நம்ம வோல்டேஜ் வந்து எப்படி செக் பண்ண போகிறோம்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடில் இருக்குது பாருங்கள், இதுதான் நியூட்ரல் பாயிண்ட்டு. ரைட் சைடில் ஃபேஸு. ஓகேங்களா. டாப்பில் இருக்கிறது எர்த்து. ஓகேங்களா. இப்போ வந்து இந்த ப்ரோப் வச்சுருக்கேன். இப்போ வந்து மீட்டரை வந்து வோல்டேஜில் வச்சுருக்கேன். ஓகேங்களா. ஏசியில் வைக்கணும். ஓகேங்களா. ஏசியில் செட் பண்ணிவிட்டு இப்போ ரெண்டு பாயிண்ட்லையும் செக் பண்ண போகிறோம் எவ்வளோ வோல்டேஜ் வருது வீட்டுக்கு அப்படின்ட்டு. செக் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா டூ தேர்ட்டி த்ரீ கரெக்டாக வருது. இப்போ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நியூட்ரலை எடுத்துகிட்டு மேலே வச்சுருக்கேன் பாருங்கள். இதுதான் வந்து எர்த்தில் வச்சோன்னா இப்போ எவ்வளோ வேல்யூ அப்படின்னு பார்க்கும்போது சேம் வேல்யூ காமிக்குது பாருங்கள். இந்த மாதிரி காமிச்சாலே ஓகே நம்ம வீட்டில் எர்த் இருக்குது அப்படின்னு. இன்கேஸ் வோல்டேஜ் காமிக்கல அப்படின்னா உங்களுக்கு எர்த்து வந்து சரியாக கிடைக்கல அப்படின்னு அர்த்தம். ஓகேங்களா. இப்போ நம்ம ஃப்ரிட்ஜோட பேக் சைடில் போயிடலாம். இந்த பேக் சைடில் பார்த்தீங்கன்னா இதுதான் வந்து ப்ளக்கு. ஓகேங்களா. ப்ளக்கை வந்து ரிமூவ் பண்ணி வச்சாச்சு. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா மூணு பின்னு இருக்குது பாருங்கள். ஓகேங்களா. இந்த மூணு பின்னில் பெருசாக இருக்கக்கூடியது தான் எர்த்து. ஓகேங்களா. இதுதான் எர்த்து. ஓகேங்களா. பக்கத்தில் இருக்கிறது இது வந்து எர்த்து, இது வந்து ஃபேஸு. ஓகேங்களா. ஃபேஸ் பார்த்துங்க, இது வந்து நியூட்ரல். ஓகேங்களா. இந்த மூணுத்தையும் கனெக்ஷன் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கண்டினியூட்டி மூலியமாக நம்ம செக் பண்ணிக்கலாம். ஓகேங்களா. இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா இப்போ கண்டினியூட்டி மோடில் இந்த மீட்டர் ஆன் பண்ணிட்டேன் பார்த்துங்க. கண்டினியூ மோடில் வச்சாச்சு. ஓகேங்களா. ஃபேஸு நியூட்ரல் கரெக்டாக இருந்தது அப்படின்னா ஃப்ரிட்ஜெல்லாம் கரெக்டாக ஆன் ஆகும். பட் எர்த்து கரெக்டாக நம்ம இப்போ செக் பண்ண போகிறோம். ஓகேங்களா. இப்போ வந்து நான் வந்து எர்த்தில் ஒரு பாயிண்ட்டையும் இதுலேயும் வச்சு செக் பண்ணுறேன். கண்டினியூட்டி பாருங்கள், கண்டினியூட்டி வரல. ஓகேங்களா. ஸோ இது எதனால் அப்படின்றத ஈஸியாக சிம்பிளாக உங்களுக்கு சொல்கிறேன். இந்த மாதிரி சின்னதாக ஒயர் ஒன்று எடுத்துங்க. இதோட பாடியில் ஒரு போல்ட்டு போட்டிருப்பாங்க. இது வந்து ரொம்ப இன்டர்னலாக உள்ளே போகும். அந்த போல்ட்டை நம்ம ரிமூவ் பண்ணிவிட்டு இதுதான் எர்த்து. ஓகேங்களா. இதில் தான் கனெக்ட் பண்ண போகிறோம். இப்போ எப்படின்றத பார்க்கலாம். இப்போ நம்ம சொன்ன மாதிரி மூணு ஒயர் வருதுன்னு சொன்னோம் பார்த்தீங்களா. அந்த மூணு ஒயர் வந்து எப்படி கனெக்ஷன் கொடுக்குது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். இப்போ இந்த எர்த்தில் வந்து இந்த ஒயரை நான் கனெக்ஷன் கொடுத்துக்கிறேன். ஒரு பிட் ஒயர் தான் இது. ஓகேங்களா. இந்த பிட் ஒயர் எந்த ஒயர் இருந்தாலும் தெரியும், வேஸ்ட் ஒயர் இருந்தாலும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா. இப்போ வந்து மூணு ஒயர் வருதுன்னு சொன்னோம் பார்த்தீங்களா. இப்போ வந்து ரெட் கலர் வந்து ஃபேஸ் பாருங்கள், இதில் காமிக்கிறேன் உங்களுக்கு. இதுதான் ஃபேஸு. இது ஃபியூஸ் மூலியமாக உள்ளே போகும். இது நியூட்ரல், இது எர்த்து. ஓகேங்களா. இந்த எர்த்து அவுட்புட் பாருங்கள், வெளியே மேலே போகுது. ஓகேங்களா. இதுதான் அது. ஓகேங்களா. இதுதான் வந்து பாடியில் கனெக்ட் ஆகுது. பாடியில் சரியாக கனெக்ட் ஆகாதனால தான் உங்களுக்கு எல்லாத்துக்கும் கிடைக்கல. நம்ம வந்து டபுள் பாடி எர்த் பண்ணுற மாதிரி இப்போ ரெண்டு ஒயர் அங்கேருந்து லிங்க் பண்ண போகிறோம் பாருங்கள். இப்போ இந்த ஒயர் லிங்க் பண்ணிவிட்டு சிம்பிளாக தான் இருக்கும். இது நீங்களே பண்ணலாம். வீட்டில் பண்ணிங்கன்னா உங்களுக்கு சேஃபாக இருக்கும். ஏன்னா வீட்டில் நிறைய குழந்தைங்க சுற்றிட்டு இருப்பாங்க, டச் பண்ணுவாங்க, தெரியாது. ஈரக்கையில் டச் பண்ணும்போது ஓவராக இருக்கும். ஓகேங்களா? இந்த மாதிரி நம்ம டைட் பண்ணியாச்சு. இப்போ நான் உங்களுக்கு கம்ப்ரஸர் உங்களுக்கு செக் பண்ணி காமிக்கிறேன். இன்னும் கொடுக்கல. கம்ப்ரஸர் இப்போ உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். கம்ப்ரஸருக்கும் இந்த மாதிரி வந்து பாடி கரெக்டாக கிடைக்குதா அப்படின்றத பார்த்துக்கலாம். இப்போ கண்டினியூட்டி நம்ம செக் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா கம்ப்ரஸருக்கு பாருங்கள், கனெக்ட் கிடைக்கவே இல்லை பாருங்கள். பாருங்கள், கண்டினியூட்டி வரவே இல்லை. ஓகேங்களா?
பாடியில் ஆகலை பாருங்கள்.
கம்ப்ரஸருக்கும் எர்த்து போகவே இல்லை. ஓகேங்களா? அதுக்கு தான் இப்போதைக்கு நம்ம மேலே இருக்க போல்ட் ஒன்று இருக்குது பாருங்கள், இதுலேயும் நம்ம கனெக்ட் பண்ணிப்போம். இன்கேஸ் ஒரு போல்ட் வந்து ஏன்னா ரஸ்ட் ஆகிட்டு கான்டாக்ட் இல்லை அப்படின்னா இந்த மாதிரி வந்து நம்ம யூஸ் பண்ணும்போது கண்டிப்பாக வந்து எதனா ஒரு இதில் கனெக்ட் ஆகும். நம்ம ஃபுல் டைட் பண்ணிடணும். பண்ணிவிட்டு இதுதான் ஒரு ஒயர். ஓகேங்களா? லாஸ்ட் இது இதை வந்து என்ன பண்ண போகிறோன்னா மேலே இருக்க பேக் பாடியில் கனெக்ட் பண்ண போகிறோம். ஓகேங்களா? இந்த ஸ்க்ரூ அதிலே இருக்கும். அந்த ஸ்க்ரூ ரிமூவ் பண்ணிவிட்டு நம்ம இதில் வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி videos உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணுங்கள். ஓகேங்களா? கண்டினியூஸாக உங்களுக்கு videos நிறைய வந்துட்டுருக்கு. யூஸ்ஃபுல்லான videos தான் இது. ஹோம் ரிலேட்டடாக எல்லாமே நம்ம சேஃப்டியாக ப videos தான். ஓகேங்களா? இப்போ வந்து நம்ம நெக்ஸ்ட் என்ன பண்ண போகிறோம்னா செக் பண்ணியாச்சு. ஓகேங்களா? இந்த மாதிரி தான் ஒயர் போகுது, அதை போய் ஜாயிண்ட் ஆகிடுச்சு. இப்போ நம்ம கண்டினியூட்டி மோடில் வச்சுட்டு இப்போ கண்டினியூட்டி கிடைக்குதா அப்படின்றத நம்ம செக் பண்ணிப்போம்.
இப்போ வந்து எர்த்து பால் எடுத்தாச்சு,
வச்சாச்சு. ம் ஓகே, கிடைக்குது பாருங்கள். ஸோ இந்த மாதிரி வந்து நல்லா ஷார்ப்பாக கிடைக்கணும்.
அவ்வளோதான். இப்போ வந்து இந்த பாடியில் செக் பண்ணி பார்க்கலாம்.
ஓகேங்களா? இப்போ வந்து பாடியில் செக் பண்ணி பார்ப்போம். ஓகேங்களா? பாடியில் வச்சோன்னா நல்லா வருது. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதை மற்றவங்களுக்கு நீங்கள் ஷேர் பண்ணிங்கன்னா அவங்களும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருப்பாங்க.
இப்போ இந்த பாடியில்
நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா நிறைய ஹோம் ரிலேட்டட் videos லைக் இந்த மாதிரி வந்து ஏசி, வாஷிங் மிஷின், இந்த மாதிரி நிறைய நிறைய videos இருக்குது. நீங்கள் சேனலை செக் பண்ணி பாருங்கள்.
ஓகே, இப்போ செக் பண்ணிடலாமா?
மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. இப்போ நம்ம செக் பண்ணி பார்க்குறோம் பாருங்கள். ஃப்ரிட்ஜில் செக் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எதுவுமே இல்லை.
டைம் போயிட்டுருக்கு.
ஓகேங்களா? இந்த மாதிரி நம்ம வந்து சேஃப்டியாக நம்ம வீட்டில் இருந்தோம் அப்படின்னா நம்ம வீட்டில் இருக்கவங்க யாருக்கும் எதுவும் ஆகாது. Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.